புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். அல்லேலூயா. நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு பிரியமா இருக்க அர்ப்பணிச்சு, எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல தாகமா இருக்க உங்களை ஒப்பு கொடுத்து, எந்த அளவுக்கு தேவனுடைய காரியத்தில் நல்ல உற்சாகமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இல்லை, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எந்தெந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் விசாரமாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால், சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். இஸ்ரவேலை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பாரம் என்ன? வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர் சொல்கிறது. நல்லா ரெண்டு கரங்களை உற்சாகமா இருங்க இருங்க, கொஞ்சம் உட்காருங்க. உட்கார்ந்து சொல்றத உள்வாங்குங்க. எதுக்காக கை கொட்டுறோன்னு பார்த்து நல்லா கை கொட்டுங்க. ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் கை கொட்டுறான் பயங்கரமா. நான் என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா,
இஸ்ரவேலை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின்
வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது. இப்ப நல்லா கை கொட்டுங்க உற்சாகமா. அல்லேலூயா. எல்லாம் நல்லா உற்சாகமா என்ன கவனிங்க. ஏங்க, யாருக்காவது இதை சொல்ல முடியுமா? வானங்களை விரித்துன்னு யாருக்காவது சொல்ல முடியுமா? பூமியை அஸ்திபாரப்படுத்தின்னு யாருக்காவது சொல்ல முடியுமா? நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவாதி தேவனுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர். மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர். நம்மளை சுகமா வாழ வச்சிருக்காரு பாருங்க, ஆரோக்கியமா வச்சிருக்காரு பாருங்க. நான் உண்மையா சொல்றேன், உங்களுக்கு அன்பா சொல்றேன், நல்ல ஆண்டவருக்கு பிரியமா நீங்க இருந்தீங்கன்னா நான் சொல்றேன், உங்களை நல்ல ஆரோக்கியமா ஆண்டவர் வைப்பாரு. அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். உங்களை என்னை நம்பி தான் கர்த்தர் இந்த வேலையில் நம்மளை நிறுத்தி வச்சிருக்காரு. இஸ்ரவேலை குறித்து கர்த்தர், இஸ்ரவேலை குறித்து கர்த்தர்.
கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பாரம்.
எந்த இஸ்ரவேலை குறித்து? எந்த இஸ்ரவேலை குறித்து? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் இஸ்ரவேலை குறித்தா? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் இஸ்ரவேலை குறித்து அவர் அப்படி சொன்னார். நாம் வாசித்த ரோமரின் புஸ்தகத்துக்கு நேராக நம்முடைய வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை கவனித்து பாருங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரத்துக்கு நேராக நாம் நம்முடைய வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். அங்கே வாசிக்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. 4வது வசனத்தில் பாருங்க, அவர்கள் இஸ்ரவேலரே.
அவர்கள் இஸ்ரவேலரே,
நீங்கள் எனக்கு முத வசனத்திலேருந்தே வாசிச்சா நல்லாயிருக்கும்.
எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது. மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாகவே
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரிக்கு எழுதின நிருபத்திலே கடிதத்திலே இவ்வண்ணமாக எழுதுகிறார், என்னுடைய இந்த மாம்சத்தின்படியான என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக
என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனே.
என்ன என்ன பாருங்க, என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், இந்த பவுல் மாம்சத்தின்படி அவர் ஒரு இஸ்ரவேலர், ஆபிரகாமுடைய சந்ததி. ஆகவே தன்னுடைய இனத்துக்காக இவ்வளோ வைராக்கியம் கொண்டார், தன் இன மக்கள் எப்படியாவது உள்ளே வரணுன்ட்டு. நான் உங்களை அதை கேட்குறேன், நம்ம ஜாதியெல்லாம் பார்க்குறதில்ல, மதம்லாம் பார்க்குறதில்ல, நல்லது தான், அதெல்லாம் நான் வந்து தப்புன்னு சொல்லலை. நீங்கள் எந்த இனத்திலிருந்து வந்தீங்களோ அந்த இனத்து மக்கள் எப்படியாவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், திரள் திரளாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டா? இதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். சில பேர்லாம் சில இடங்களில் ஒரு சர்ச் வச்சுருக்காங்க. அந்த சர்ச்சு வந்து இந்த ஜாதியிலேருந்து அவர் ரட்சிக்கப்பட்டு அந்த ஜாதிக்குரியவங்களுக்காகவே சர்ச் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது ஜாதிக்கு ஒரு சர்ச்சான்னு நமக்கு வந்து வித்தியாசமாக தெரிந்தாலும் கூட அந்தந்த ஜாதிக்காரவங்களை அப்படியே ஆண்டவர்களை உருவாக்கி ஊழியம் செய்கிற அளவுக்கு சத்தியத்தை எல்லாம் சொல்லி கொடுத்து அந்தந்த ஜாதியில் இருக்கிறவங்களை நீ சந்திக்கணும்னு சொல்லி அனுப்பி அந்தந்த ஜாதியிலே அவனை அனுப்பிடணும். அல்லேலூயா. இது ஏன் அந்த பக்கம் போல இந்த பக்கம் போலன்னா, இந்த பக்கம் இப்போ தான் வந்துச்சு ஒன்றும் தெரில, அந்த பக்கம் அங்கே தான் பிறந்து வளர்ந்துச்சு அதுவும் தெரில.
இந்த ஜாதிக்கு என்ன தெரியல, இதுவும் தெரில, அதுவும் தெரில. எரிஞ்சுவிட்டு இனிமே என்ன செய்யணும்? எல்லாம் மாட்டை ஓட்டணும், கழுதையை ஓட்டணும். ஏகப்பட்ட மாடு கழுதையெல்லாம் இருக்கு. எதை சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இயேசு ஒரு கழுதை சுமந்துச்சான். நீ நானும் கழுதை ஆனாலும் பரவாயில்ல, இயேசுவை சுமக்கணும். அல்லேலூயா. போரடிக்கிற மாட்டை என்ன செய்யாதன்னு சொல்லியிருக்க, வாய் கட்டாயாகன்னு சொல்லியிருக்க. மாட்டை குறித்து கவலையா சொல்லல, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை சொல்லி வச்சிருக்குது. கிளம்பணும். இந்த 9வது மாசத்துல எல்லாரும் ஊழியம் செஞ்சே ஆகணும். அல்லேலூயா. அப்பத்தான் நீங்களும் நானும் யாராக முடியும்னா பாக்கியவானா மாற முடியும். ஏதாவது ஒரு வடிவத்துல கர்த்தருக்கு ஊழியத்தை செய்யணும். ஏதாவது ஒரு வடிவத்துல ஊழியத்தை செய்யணும். சும்மா எப்ப பார்த்தாலும் அதே வீடு, அதே வாசல், அதே பெட்டு, அதே தலவாணி, அதே குக்கரு, அதே தட்டு, அதே சோறு பார்த்துக்கிட்டு இருக்காம கிளம்புங்க எல்லாம் வெளியே. இந்த 9வது மாதம் எல்லாம் ரெண்டு ரெண்டு பேராக கிளம்பணும். போய் என்ன செய்யணும்? மாடுகளை எல்லாம் பார்க்கணும். அப்புறம் கழுதைகளை எல்லாம் பார்க்கணும். அது ஏன் நீர் வளம் பொருந்திய? ஏன் தெரியுமா? நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், இந்த மாசத்துல யார் யாரெல்லாம் விசுவாசத்தோட மற்றவங்களை தங்களுடைய வீட்டுக்கு அழைப்பாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க போகணும். போய் சொல்லணும், இயேசு நல்லவர், இயேசு சுகம் தருகிறவர், இயேசு விடுதலையாக்குகிறவர். ஜெபம் பண்ணி ஜெப எண்ணெய் கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு வரணும். வீட்டுக்கு வந்தும் விடாம ஜெபம் பண்ணணும். அடுத்த வாரம் போகும்போது ஜங்குன்னு அவங்க எந்திரிச்சு உட்காரணும். அருமையா. ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையிலே வந்தோன்னே நம்ம பிரதர் இப்படி சாட்சி சொன்னாரு. நாங்க ஊழியத்துக்கு போற இடத்துல கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ண போன மாசம். இந்த மாசம் நேத்தைக்கு சாட்சி சொன்னாங்க. டாக்டர் சொன்னாங்களாமா கன்சீவ் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்களாம். ஜெபம் இப்ப நான் நல்லா புரிஞ்சுங்க. நீங்க போய் அங்க விதை விதைச்சிங்களா? விசுவாசத்தோட விதைச்சிங்களா? அங்கே பலன் தர ஆரம்பிச்சிருச்சா? எப்ப பார்த்தாலும் தான் மனைவி, கணவன், பிள்ளைங்க, வீட்டில் என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் அதையே கட்டி பிடிச்சிக்கிட்டே கிடக்க வேண்டியது. எங்கேயும் போகிறது கிடையாது. நேராக அதுவும் எப்படி சர்ச்சில் ஆமேங்கிறதுக்கு முன்னாடி கிளம்பிட வேண்டியது. இதெல்லாம் மாத்துங்க.
மாத்துங்க. ஏன் சர்ச்சுக்கு லேட்டு? லேட்டுங்க. என்னங்க, தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க. நீங்க கர்த்தரோட காரியத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு கோட்டை விடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்களே உங்களுக்கு என்ன விட்டுருவீங்க? கோட்டை விட்டுருவீங்க. வாக்குத்தத்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். அல்லேலூயா. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? அருமையான வார்த்தை. மறுபடியும் ஒரு முறை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். நல்லா ரெண்டு கரங்களை. இஸ்ரவேல் அதான் அவரோட ஜனம். நீங்களும் நானும் விசுவாசத்தினால என்ன ஆயிட்டோம்? அவருடைய ஜனங்களாக இஸ்ரவேலா மாறிட்டோம். நமக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, சமாதான தாவரங்கள்ல நீங்க இருப்பீங்க, நிலையான வாசஸ்தலங்கள்ல நீங்க இருப்பீங்க, அமைதியா இருக்கிற இடங்கள்ல குடியிருப்பீங்க. அல்லேலூயா. எல்லாரும் அப்படியே முழங்கால் படிட்டு வாக்குத்தத்த வசனத்தை முழுசு எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து நான் படிக்கிறேன். அது ரோமர் 9:33, ஏசாயா 32:18-20. அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் வெட்கப்படுவதில்லை. என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். விதை விதைக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அப்படியே கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் என்று எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி மையப்படுத்துவோம். எல்லாரும் நல்ல வாயை திறந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த 9வது மாதம் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீங்க மகிமையா நடத்துங்க, அதிசயமா நடத்துங்க, அற்புதமா நடத்துங்க. உங்க பாதத்துல எங்களை தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. இந்த சீயோனிலே இருக்கிற கல்லின் மீது விசுவாசமா இருக்கிறவன் ஒரு நாளும் பதறமாட்டான். இதோ இடறுவதற்கான கல்லையும் தவறுவதற்கான கன்மலையையும் சீயோனிலே வைக்கிறேன். இந்த சீயோனிலே வைக்கப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று.
அப்படியே செய்யுங்க ஆண்டவரே, அப்படியே செய்யுங்க ஆண்டவரே. இதோ நாங்க உம்மை நம்பி விசுவாசித்து உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஜெயம் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெயம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெயம் உண்டாவதாக. உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். உங்க நாம மகிமைப்படட்டும், உங்க சித்தம் நிறைவேறட்டும். உங்க கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். ஆட்கொண்டு வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. உங்க கிருபை இருக்கட்டும். வந்திருக்கிற நம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசி.